நம்ம எத்தனை ஆசிரியர்கள் இழந்துட்டு தெரியுங்களா? ஆறு வகுப்பு இருந்தால் ஒன்பது ஆசிரியர். ஆறு வகுப்பு என்ன ஆச்சுன்னா இப்போ நாலு வகுப்பு ஆயிடுச்சு. நாலு வகுப்புனா எத்தனை ஆசிரியர்? ஆறு ஆசிரியர். மூணு ஆசிரியர் போயிட்டாங்க. இதே மாதிரி ஒரு ஐம்பது பள்ளிக்கூடம்னா எத்தனை ஆசிரியர் போயிட்டாங்க? இந்த ஆசிரியர்லாம் எங்கே போனாங்க? பத்திரிகையில் வருது, பண் ஆக்கப்பட்டு விட்டது பத்திரிகையில். இந்த ஆசிரியர்கள்லாம் வேலை இழந்தார்கள். ஆசிரியர் வேலை இழக்க மாட்டாங்க, அவங்களாம் வேறு பள்ளிக்கு மாற்றுவாங்க. எந்த பள்ளி? தேசிய பள்ளி. ஏன்னா அவங்க கல்லூரியில் அவங்க படித்தது இரண்டு பாடம் இருக்கும், மேஜர் மைனர் இருக்கும். தமிழ் அறிவியல் படிச்சிருப்பாங்க, தமிழ் கணிதம் படிச்சிருப்பாங்க. கல்லூரிகள்லாம் எப்படி நடக்கு நினைக்கிறீங்க? கணிதம் போதிக்கிறாங்க பள்ளிக்கூடத்தில், நம்ம தமிழில் அறிவியல் படிக்கிறாங்க. கல்லூரியில் தமிழில் படிக்கிறாங்க? இல்லை, எல்லாம் மலாய், தமிழ் மட்டும்தான் தமிழ். அப்போ மலாயில் ஆங்கில கணிதம் படித்ததுனால அவர் தேசிய பள்ளியில் போய் பணி ஆற்ற முடியும், போதிக்க முடியும். அது மலையாளம் தான் படிச்சிருக்காரு. அது விளங்கா சில பேர். சில நேரத்தில் பத்திரிகை செய்தி பார்த்தோன்னா நமக்கு சிரிப்பு வரும், நம்ம ஒன்றும் சொல்கிறாப்புல இல்லை. ஏன்னா விளங்கி கொள்ளவில்லை, தெரிஞ்சு கொள்ளவில்லை. எதுவுமே தெரிஞ்சுக்கணும், முழுமையாக தெரிஞ்சுக்கணும் என்ன நடக்குது. ஆக மொத்த பாடங்கள் பன்னிரெண்டு பாடங்கள். ஆசிரியர் குறை சொல்லாதீங்க, பாடம் அதிகம். தஹாப் சத்து தஹாப் ரெண்டு பாடம் தான். தஹாப் சத்துனா ஒன்றிலிருந்து மூன்றாம், தஹாப் துவானா நான்கு ஐந்து ஆறு. அங்கே கூட ரெண்டு பாடம் இருக்குது, அறிவியலும் இன்னொரு பாடமும் இருக்காங்க. மற்றெல்லாம் வந்து இவ்வளோ பாடம் போதிக்கணும் ஆசிரியர்கள். சத்துல நான் வந்து பேட்டி காணும்போது தொலைக்காட்சியில் அந்த பேட்டி எடுக்கிற கேட்பார், ஓ முன்பெல்லாம் ஆசிரியர்கள்லாம் வந்து அதிக பேர் நிகழ்ச்சிகள்லாம் வந்தாங்க, வர்றதில்லை, ஆசிரியர்கள்லாம் ஏன் வரலன்னா அவங்க பணி சுமை அதிகம் இருக்குது. பள்ளி நேரம் பிறகு கூட அவங்களுக்கு அந்த பணி இருக்குது. எந்த சமுதாயம் ஆசிரியரை போற்றுகின்றதோ அந்த சமுதாயம் உயர்வாக வரும். ஆசிரியரை போற்றுகின்ற சமுதாயம் நமக்கு வேண்டும். அதனால் முழுமையாக பள்ளிக்கூடம் பற்றி தெரிஞ்சுங்க. உங்கள் பள்ளிக்கூடம் எத்தனை ஏக்கரில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏக்கரில் ஹெக்டரில் அந்த நிலம் வந்து யார் பேரில் இருக்குது? அதாவது நான் சொல்கிறது பந்த்வான் கிராஜான். பந்த்வான் கிராஜான் வந்து அடுத்த தட்டுமா பந்த்வான் கிராஜான் வந்து முந்நூற்றி அறுபத்தி மூணு, அரசு பள்ளி நூற்றி அறுபத்தஞ்சு. அரசு பள்ளி விட்டுருங்க, இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு இருக்குல்ல, அதெல்லாம் நாம் தான் காப்பாற்றணும். அப்படி வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் வேறு இடத்துக்கு கொண்டு போனோம்னா அந்த பள்ளி பள்ளி வாரியம் இல்லை, மற்ற பள்ளி வாரியம் சேர்ந்து உதவி செய்யணும். அதான் நம்ம இயக்கம் இருக்குல்ல, மாவட்ட அளவு, மாநில அளவு, இப்போ தேசிய மாதிரி எல்லாரும் சேர்ந்து எப்படி அந்த இடம் மாற்றம் செய்யறது? ஒன்று இடம் மாற்றம் செய்யணும், இல்லைன்னா மாணவர்கள் அதிகரிக்கிறதுக்கு வழி வைக்கணும். இப்போ கிளந்தாலாம் என்ன செஞ்சாங்க?